புனித ஃபிரான்சிஸ் சவேரியார் வாழ்வில் வாழ்வாய் உணர்ந்தவர். இன்று புனித ஃபிரான்சிஸ் சவேரியாரின் பெருவிழாவை இந்திய திருச்சபை அகில உலக திருச்சபையோடு சேர்ந்து பெருவிழாவாக கொண்டாடுகின்றது. மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலர், அதிலும் சிறப்பாக இந்தியாவின் பாதுகாவலராக நமக்காக கொடுக்கப்பட்டவர் தான் புனித ஃபிரான்சிஸ் சவேரியார். இந்த ஆண்டு அவரது அழியாத திருவுடலை பார்வைக்காக கோவாவில் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே முடிந்த வரை ஒரு திருப்பயணம் மேற்கொண்டு புனித ஃபிரான்சிஸ் சவேரியாரின் உடலை கண்டு அதன் வழியாக நற்செய்தியை அவர் வாழ்வில் வாழ்வாய் எப்படி வாழ்ந்து காட்டினார் என்பதை உணர்ந்து கொள்வது ஒவ்வொரு துறவிக்கும் நல்லது, ஒவ்வொரு பொதுநிலையினருக்கும் நல்லது என்பதை இந்த நாளில் நாம் தெரிந்து கொள்வோம். புனித சவேரியார் நற்செய்தியை வாழ்வில் அவரது வாழ்வாகவே உணர்ந்தவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நற்செய்தியை நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடையும் முன்பாக நமக்கு கொடுத்து விட்டு சென்ற ஒரு கட்டளை. அப்படி பார்க்கும் பொழுது இது துறவிகளுக்கு உரித்தானது மட்டுமல்ல, எல்லாருமே தங்களது வாழ்வில் நற்செய்தியை வாழ்வில் உணர வேண்டும், அதை வாழ்வாயும் உணர வேண்டும் என்பதைத்தான் புனித சவேரியார் இன்று நமக்கு சொல்லித் தருகின்றார். நற்செய்தியை அறிவிப்பது என்பது இரண்டு காரியங்கள் அல்ல என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது என்ன அல்ல? நற்செய்தி அறிவிப்பு என்பது ஏதோ ஒரு சொற்பொழிவு அல்ல என்பதை எல்லோருமே முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், ஒரு சொற்பொழிவை ஆற்றுவதற்கு அறிவு மட்டும் இருந்தால் போதுமானது, அதற்கு உள்ளார்ந்த ஆழமான வாழ்வு தேவையில்லை. உதாரணத்திற்கு இந்திய நாட்டின் சுதந்திரத்தை பற்றி ஒரு சொற்பொழிவு ஆற்ற சொல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே. ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவனோ மாணவியோ அதை ஒரு சொற்பொழிவாக சென்று மேடையில் பேசுகின்றார். அவர் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக வாழ்ந்து அந்த சுதந்திரத்தை அனுபவித்து இருக்கின்றாரா என்று கேட்டால் இல்லை. அதற்கு மாறாக அவர் படித்ததை வைத்து சுதந்திரத்தை பற்றி, சுதந்திர போராட்டத்தை பற்றி ஒரு அறிவை வளர்த்து கொண்டிருக்கின்றார். அந்த அறிவை கொண்டு ஒரு சொற்பொழிவாக ஆற்றுகின்றார், அவ்வளவுதான். ஆகவே நற்செய்தி அறிவிப்பு என்பது ஏதோ வெறும் அறிவினால் மட்டுமே தெரிந்து கொண்டு பைபிளை படித்து அதை அறிவினால் மட்டுமே வெளியாக பேசுகின்ற ஒரு செயல்பாடு அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நற்செய்தி அறிவிப்பு என்பது ஒரு பேச்சு அல்ல. பேச்சு என்பது அறிவை கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பது அல்ல. அறிவு இல்லாதவர்கள் கூட அல்லது மூளை வளர்ச்சி குன்றியவர்கள் கூட பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சிந்தித்து அறிவோடு பேசுகிறார்களா என்று கேட்டால் அல்ல. அதே போன்று நற்செய்தி என்பது அறிவு இல்லாமல் பேசக்கூடிய ஏதோ ஒரு பேச்சு அல்ல. சில அரசியல்வாதிகள் அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் கிறிஸ்தவத்தை பற்றியும் அறிவே இல்லாமல் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் நற்செய்தி அறிவிப்பா என்று கேட்டால் இல்லை. ஆகவே நற்செய்தி அறிவிப்பு என்பது வெறும் சொற்பொழிவு அல்ல அல்லது பேச்சு அல்ல. மாறாக அது ஒவ்வொருவர் வாழ்விலும் வாழ்ந்து பார்க்க வேண்டும், வாழ்வாயும் அது இருக்க வேண்டும் என்பதைத்தான் சவேரியார் இன்று நமக்கு உணர்த்துகின்றார். அவரது வாழ்க்கையை எடுத்து பாருங்களேன். அவர் ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலத்திற்கு பிற்பாடுதான், ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் மனம் மாற்றம் பெற்று அதற்கு பிற்பாடுதான் நற்செய்தி அறிவித்தார். அதற்கு முன்பாக பார்க்கும் பொழுது அவர் நற்செய்தியை ஒரு பேச்சாக கூட பேசியது இல்லை. ஏனென்றால் அவர் உலகப்போக்கின்படி வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படி பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பேச்சாக கூட நற்செய்தியை அவர் பேசியதில்லை, ஒரு சொற்பொழிவாக கூட அவர் நற்செய்தியை ஆற்றியதில்லை. பேச்சாகவே பேசவில்லை என்று கேட்டால் அறிவோடு எப்படி சொற்பொழிவாக அவர் ஆற்ற முடியும்? வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு காலகட்டம் வந்தது, உணர்ந்து பார்த்தார். உணர்ந்து பார்த்து உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பயன் என்பதை அவர் வாழ்வில் உணர்ந்து பார்த்தார். அதை வாழ்வாகவும் மாற்றிக்கொண்டார். அப்படி மாற்றிக்கொண்டதால் தான் இயேசு சபையில் சேர்ந்து உடனடியாக நற்செய்தி அறிவிப்பதற்கு இந்தியாவுக்கு புறப்பட்டார். எப்பேற்பட்ட பணக்கார இளைஞனாக இருந்த அவர் எல்லாவற்றையும் உதறிவிட்டார். ஏன் அவர் உதறி தள்ளினார்? நற்செய்தியை வாழ்வில் உணர்ந்தார். அதை வாழ்வாகவும் மாற்றிக்கொண்டதால் தான் இரண்டே அங்கிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு, ஒரு பைபிளை எடுத்துக்கொண்டு, திராட்சை ரசத்தையும் அப்பத்தையும் சிலுவையும் எடுத்துக்கொண்டு இந்தியாவிற்கு புறப்பட்டார். இந்தியாவில் வந்து தான் சென்ற இடங்கள் அனைத்திலும் இந்த அடையாளங்களை கொண்டே அவர் நற்செய்தியை அறிவித்தார். தன் வாழ்வில் வாழ்ந்து காட்டினார். அந்த அங்கியை அணிந்து கொண்டு, கருப்பு நிற அங்கியை அணிந்து கொண்டு, அதற்கு மேற் மேலே வெள்ளை நிற உடுப்பை போர்த்தி கொண்டு அவர் நடந்து சென்ற விதத்தை பார்த்தே பல பேர் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி என்றால் வாழ்வில் உணர்ந்து பார்த்தார், வாழ்வாயும் வாழ்ந்தார் என்பதால் தான் நற்செய்தி அவரது வாழ்விலிருந்து வெளிப்பட்டது. மக்கள் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டிருந்தாலும் கூட அவர் நற்செய்தியை பேச்சாகவும் சொற்பொழிவாகவும் ஆற்றாமல் இருந்தவர். இப்பொழுது நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் கூட அவரது உடல் அழியாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள்? நற்செய்தியை வாழ்வாகவும் வாழ்விலும் ஏற்றுக்கொண்டதுதான் அந்த காரணம். நமது வாழ்விலும் கூட எத்தனை நாட்கள் நாம் கோவிலுக்கு செல்கின்றோம், கோவிலுக்கு சென்று திருநன்மையை வாங்குகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமும் நம்மோடு வாழ்வில் ஒன்றாகிவிட்டதல்லவா? அப்படி என்றால் நாமும் சவேரியார் தானே. அப்படி ஒரு எண்ணம் நமக்குள் வாழ்ந்து விட்டால் நமது உடல் மண்ணுக்குள் சென்று அழியத்தான் போகின்றது. ஆனால் வாழ்ந்த வாழ்வு அது அழியாமல் இருக்கும் என்பதுதானே உண்மை. ஏனென்றால் நாம் வாழ்ந்த வாழ்க்கை நற்செய்தியின் வாழ்க்கை என்பதை எல்லோருமே உணர்ந்து கொள்வார்கள். இப்படித்தான் பல பேர் நற்செய்தி அறிவித்தவர்கள் இன்று வரை போற்றப்படுகிறார்கள் என்பது உண்மை. அன்பார்ந்தவர்களே, இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் சவேரியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நற்செய்தியை வாழ்வில் உணர்ந்து பார்ப்போம், அதை வாழ்வாகவும் வாழ்ந்து பார்ப்போம்.